ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும். பிஎம்எஸ்ல இன்னைக்கு பார்க்க போகிறது அபுதாபியில் உள்ள சாக்கோ வேர்ல்ட் ரோஸ்டரி தாங்க பார்க்க போகிறீங்க. இவங்கள்ட்ட நிறைய வெரைட்டிஸில் சாக்லேட் வச்சிருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்காக இருக்கிற குனாஃபா சாக்லேட்டும் அவைலபிள் இருக்குது. இது நம்ம கேண்டி சைஸ்லேயே அவைலபிள் இருக்குதுங்க. ஒரு சாக்லேட் ஒரு கிராம்ஸ்னு சொல்லிட்டு அவங்க சேல் பண்ணுறாங்க. ஒரு கிலோ 100 கிராம்ஸ், 103 104 பீஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை நானுமே டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஸோ இவங்கள்ட்ட நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது. அது மாதிரி நட்ஸுமே எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கிறாங்கங்க. ஸோ இவங்கள்ட்ட இப்போ ஃபேமஸாக இருக்கிற மக்கடாமையுமே அவைலபிள் இருக்குது. ஸோ இவங்கள்ட்ட நிறைய ஸ்பைசஸ், அது மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டமும் இருக்குது ஃப்ரெஷ்ஷாக. ஸோ மறக்காமல் கடையை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த கடையோட Location எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம அபுதாபி மொழினாலேருந்து 4வது கடை ரித்தாஜி ரெஸ்டாரண்ட்டுக்கு பின்புறம், அது பின்புறம் பெரிய ஒரு பள்ளியாசல் இருக்குது. அது ஆப்போசிட்டில் தாங்க இந்த கடை இருக்குது. இவங்களுக்கு நிறைய பிரான்ச் இருக்குது அபுதாபியில். அதில் ஒரு பிரான்ச் தான் இந்த சிட்டியில் உள்ள பிரான்ச். ஸோ மறக்காமல் கடை விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இவங்களோட Location டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டா அவங்கள்ட்ட வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஊருக்கு போகும்போது உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய சாக்லேட் வாங்கிட்டு போகலாம். மறக்காம கடையை விசிட் பண்ணி பாருங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. കാക്കാ അസ്സലാമു അലൈക്കും. എന്തെങ്കിലും ഉണ്ട് സാധനം?
നല്ല അടിപൊളി ഐറ്റംസ് ഒക്കെ ഉണ്ട്.
ചോക്ലേറ്റ് ഉണ്ടോ?
ആ, ഉണ്ടല്ലോ.
എന്തെങ്കിലും ചോക്ലേറ്റ് ഉണ്ട്?
നല്ല മലബാറുണ്ട്, ഗ്രെയിനുണ്ട്, കുണാഫ.
നമ്മളിപ്പോ ഫേമസ് ആയിട്ടുണ്ട് കുണാഫ ചോക്ലേറ്റ് ഉണ്ടോ?
ആയിരിക്കണം അല്ലേ?
ആ,
നല്ല വെറൈറ്റി വെറൈറ്റി കുണാഫ
എല്ലാം ഉണ്ട്.
എല്ലാം ഉണ്ട്.
ആ, അത്രയുണ്ട്.
ആ, സ്പ്രേ ഉണ്ട്.
അത്ര இருக்கு, அத்தர் ஸ்ப்ரே எல்லாம் இருக்குது. இங்க சாக்லேட் இருக்குது, நட்ஸ் எல்லாம் உண்டுல்ல? நட்ஸ் எல்லாம் எல்லா ஐட்டமும் இவங்கள்ட்ட இருக்கு. ஃப்ரெஷ், எல்லாமே ஃப்ரெஷ். இதெல்லாம் டெய்லி ஃப்ரெஷ்ஷா?
ആ, ഉണ്ട്.
Daily fresh. ആ, ഇപ്പൊ കുണാഫാണ് ചെറിയ ചോക്ലേറ്റ് ഉണ്ടോ?
ആയിരിക്കും.
ആ, കിലോ എത്ര അത്?
അത് ഒന്ന് ഒരു ദിർഹംസ്.
അതെ,
ഒരു ദിർഹംസ്.
ഒരു ഗ്രാംസ്.
നല്ല അടിപൊളി ഐറ്റംസ്. ഇതൊക്കെ കഴിച്ചാൽ തന്നെ ആൾക്കാർ ഓടി വരും.
അത് ശരി.
കഴിച്ചോ, സാപ്പിട്ടോ.
അവിടെ നോക്കാം. നല്ല ടേസ്റ്റ് ഉണ്ടല്ലോ.
ആ, സൂപ്പർ സാധനമാണത്.
ഫസ്റ്റ് ക്വാളിറ്റിയാ?
ട്രെൻഡിങ് ആണ്, ട്രെൻഡിങ്.
നല്ല ക്വാളിറ്റി ഉണ്ടല്ലോ. വേറെ എന്താ இருக்குது കാക്കാ?
ആ, ഒരുപാട് ഐറ്റംസ് നല്ല.
ഇപ്പൊ എന്താ ഓഫർ ഏതെങ്കിലും ഉണ്ടോ?
ആ, ഓഫർ ഉണ്ട്. നല്ല സ്പെഷ്യൽ തരും.
കടയ്ക്ക് വന്നാല് സ്പെഷ്യൽ തരും. എല്ലാ ഐറ്റങ്ങളും இருக்கு.
അതെ, നമുക്കായിട്ടില്ല.
പിന്നെ ഇതെന്താ?
മസാല ഐറ്റംസ്, മസാല ഐറ്റംസ് എല്ലാം മസാല.
ആ, എല്ലാ മസാല ഐറ്റങ്ങളുണ്ട്. ജീരകം, മെഴുക് എല്ലാം ഉണ്ട് അല്ലേ? കോഫി ഉണ്ട്, നട്ട്സിലെല്ലാം ഉണ്ട്. ഡ്രൈ ഫ്രൂട്ട്സ് ഉണ്ടോ?
ഡ്രൈ ഫ്രൂട്ട്സ് ഇருக்கு. മസാല.
ഇതിന് കിലോ എത്ര ബാദാമിനെ?
അതാണ് 30 ദിർഹംസ്.
30 ഗ്രാംസ്.
നല്ല Cheap and best.
ആ, 30 ഗ്രാംസ് ചീപ്പല്ലോ. എല്ലാ നട്ട്സ് ഉണ്ട്. പിന്നെ അത് വേറെ ഏതോ സാധനം പറയുന്നില്ല, ഉടയ്ക്കുന്നത് അക്കാഡമി അതുണ്ടോ?
മക്കട്ടമേ മക്കട്ടമേ. South Africa, South Africa.
South Africa original.
മറ്റേ സാധനം നമ്മൾ വെക്കില്ല, ഫ്രഷ് ഐറ്റം മാത്രം.
മുകളിലുണ്ടോ?
ഐറ്റം എന്നിട്ട് മതി ഉടച്ച് ഇതിനുള്ള കായ കഴിക്കണം.
ആ, ഇങ്ങനെ സാധനം സ്പെഷ്യൽ.
സ്പെഷ്യൽ
അത് ശരി.
മക്കഡോമിയ.
ഇതിലെന്നാ കാക്കാ?
ജെല്ലി കുട്ടികൾക്കില്ലേ, ജെല്ലി ഐറ്റംസ്, വേറെ ഐറ്റംസ് இருக்குது. ഇതെല്ലാം ഫ്രൂട്ടി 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 മോഡൽ.
ഇത് ഓറഞ്ച്, ഓറഞ്ച് ഫ്ലേവർ, എല്ലാം ഫ്ലേവർ ഉണ്ട്.
ഹെൽത്തി ആയിട്ടുള്ള മരുന്നുകളൊക്കെ ഉണ്ട്.
ആ, മരുന്ന്,
നല്ല ഹെർബൽസ് ഉണ്ട്, നാച്ചുറൽസ് ഉണ്ട്.
ഹെർബൽ. ഹെർബൽസ് ഉണ്ട്. ഇതെന്താ?
പിന്നെ പുൽമക്കാൻ.
ആ, എല്ലാം ഹെൽത്ത്.
ഇതും ഹെൽത്തിയാണ്.
இது எல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸ் வெரைட்டி எல்லாம் இருக்கா? இது ஆ, பேரிச்சம்பழம் நிறைய கலெக்ஷன் இருக்கு.
എല്ലാം ഐറ്റം.
இது ஒரு பாக்ஸ் எத்தனை?
അത് 5 കിലോന്റെ ബോക്സാണ്.
5 கிலோ. ஆ
ഇതൊക്കെ നാട്ടിലേക്ക് കൊണ്ടുപോകാൻ ബെസ്റ്റ് Best option.
ஆ, நல்ல சாதனம். ஆ, இது என்ன அத்திரா?
അത്ര നല്ല അടിപൊളി അത്ര.
ம், அது சரி. இது ஃபெராரி வச்ச ஒரிஜினல். ம்,
ഇല്ല, അത് കോപ്പി ഇതാക്കിയത്
இது எடுத்து வச்சது. ஆ, இந்த மாதிரி சாக்லேட் நீங்க பேக் பண்ணி தருவீங்க கிஃப்ட்டுக்கு.
ഗിഫ്റ്റ്. ഗിഫ്റ്റ്
ஆ, யாராவது மேரேஜ் இல்லை அதுக்கு அந்த மாதிரி தருவீங்க. Okay okay okay.
കുട്ടികൾക്കില്ലേ?
ம், ஆ, குட்டிகளுக்கு இது இருக்கு. அது சரி. நிறைய சாதனம் இல்லை.
ഇതായിരിക്കും.
முறுக்குண்டா?
ആ, ഇത്
ஆ, மிச்சரு, முறுக்கு எல்லாம் ஃப்ரெஷ், டெய்லி ஃப்ரெஷ் இது.
എല്ലാം ഫ്രഷ് ഐറ്റംസ്.
ஆ ஆ, ட்ரை கோகோனட்டும் இருக்கு.
എല്ലാം ഇരിക്കും. ബ്രസീൽ നട്ട് എല്ലാം.
ம், இல்லாதது ஒன்றும் இல்லை. கடைக்கு வந்தா எல்லாம் நாட்டுக்கு போகும்போது செட், நாட்டுக்கு போட்ட செட் happy.
എല്ലാം എല്ലാം ഇവിടെ നിന്നെല്ലാം വാങ്ങിപ്പോവാ. Happy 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 journey, happy journey.
ஆ, இப்போ நாட்டுக்கு போகும்போது ഇവിടെ வந்தா எல்லாம் கிடைக்கும். கடைന്റെ പേരെന്താ കാക്കാ?
Choco World.
Choco world. இது எடம் Location?
ഇത് ഇലക്ട്രോണിക്.
எலக்ட்ரால. சரி சரி. பள்ளிന്റെ அடுத்து, பள்ளிന്റെ டைரக்ட், எവിടെയും പോകണ്ട. ஆலிவ் ஆயிலும் இருக்குது.
എല്ലാം.